ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று இரவு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆவடியில் நடந்த பொதுக்கூட்டத்தில், அது ஒன்றிய அரசினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மைக்கு எதிராக நடந்த ஒரு கண்டன கூட்டம். அந்த கண்டன கூட்டத்துல வேதனையையும் கவலையையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. கொஞ்சம் கோபமும் அதுல வெளிப்பட்டதாக ஒரு உணர்வு வருது. அவர் பேசியதுதான் செய்தி சார். ஆனா இந்தந்த உணர்வோடு பேசினார்னு சொல்றது எல்லாம் செய்தி இல்லை, அது நம்ம தற்குறிப்பேற்றம் தான். அது வந்து சரியா, அது சரியா அப்படி சொல்றதே முதல்ல ஒரு மீடியாவுக்குள்ள சரியான அணுகுமுறையாங்கிற சந்தேகத்தோடவே தான். ஆனா அப்படி ஒரு உணர்வு வந்தது அப்படிங்கிறத வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கு. அங்கேருந்தே தொடங்கலாமா சார் பேச்ச?
தாராளமா.
முதல்ல பேசும்போது இடைத்தேர்தல் வெற்றி அப்படின்னு ஈரோடு கிழக்குல கிடைத்த வெற்றியை பற்றி பேசுகிறார். அதுக்கப்புறம் திருத்தணி போராட்டத்தை பற்றி சொல்றாரு. திருத்தணி போராட்டத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் மபொசியினுடைய அறைகூவலுக்கு இணங்க அந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டது. தமிழ்நாடுக்கே திருத்தணி என்ற முழக்கத்தையும் முன்வைத்து தீர்மானம் போட்டது. 19, 17 இடங்கள்ல துப்பாக்கி சூடு, 4 தொண்டர்கள் மரணம் அப்படின்னு அந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு இந்த போராட்டத்துல நம்முடைய பங்கெடுப்பையும் அவர் வந்து குறிப்பிடுகிறார். ஆனா அதுக்கப்புறம் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை தெலுங்கர்களுடைய கட்சி அப்படின்னு எல்லாம் சிலர் பேசுகிறார்கள்? வரலாறு தெரியாம பேசுறாங்களா, இல்ல தூய்மையான இனவாதம் அப்படிங்கிற கொள்கைக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்களா? என்ன பிரச்சனைக்காக அதை போல பேசுகிறார்கள்? ஆக கடந்த காலங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன விதங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்காக போராடி இருக்கிறது, முன்னேற்றத்துக்கான வேலைகளை செய்திருக்கிறதுன்னு இந்த இளைஞர்கள்ட்ட சொல்ல வேண்டியது இப்போ அவசியம் ஆயிடுச்சா சார்?
ஆமா, அவசியமா தான் ஆயிருக்கு. இப்ப இங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இங்கு சில நூறு ஆண்டுகள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், கம்பராமாயணத்தை முற்ற முழுக்க படித்து அதனை மிக நீண்ட விளக்க உரையாக சொல்லும் வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அவங்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? இப்போ இது வந்து இங்க ஒரிஜினலா பூர்வ குடிகளுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு சொந்தம் அப்படின்னா நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டை விட்டு போயிட வேண்டியதான். ஏன்னா பளிங்கர் போன்ற பூர்வ குடிகள் தான் ஆதி குடிகளாக கருதப்படுகின்றார்கள்.
அப்ப நமக்குன்னு சொல்லி ஒரு டெஃபினிஷன் இருக்கணும். யார் தமிழருங்கிற டெஃபினிஷன்ல வந்து நம்ம மாறாம இருக்கணும். விருப்பப்படி நினைச்சபடி எல்லாம் வந்து அந்த இதை லைன் அங்கிட்டும் இங்கிட்டுமா மாத்தி போட்டுக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்ப இவரை கலைஞரே வந்து அவங்க சொன்னாங்க, அவங்க இன்னைக்கு உள்ள தெலுங்கு பிரதேசத்துல இருந்து வந்தவங்க அப்படின்னு. கலைஞரை விட தற்காலத்துல வந்து தமிழுக்கு சேவை செய்த, அதிகமாக சேவை செய்தவர்கள் யார்? அவருடைய எப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிகுந்த கற்பனை இருந்ததென்றால் அவரால் வள்ளுவருக்கு 133 அடி உயரத்தில் சிலை எழுப்ப முடிந்தது. எங்க? தென்குமரியில், இந்தியாவின் இறுதியாக இருக்கின்ற எந்த ஒரு இடம் எல்லா மக்களின் கவனத்தையும் உலக மக்களின் கவனத்தையும் கவருமோ அந்த இடத்தில் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிரந்தரமான நினைவு சின்னம் அமைக்க முடிந்தது. தமிழுக்குன்னு சொல்லி தமிழ் மீடியத்துல, அதாவது தமிழை ஒரு மொழியாக எடுத்து +2ல வந்து பாஸ் பண்ணவங்கள டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டா யார் வர்றாங்களோ அவங்களுக்கு கல்லூரி படிப்பு அத்தனையும் இலவசம் அரசு கொடுக்கும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். எத்தனையோ சொல்லலாம், இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி கி. ராஜநாராயணன் கரிசல் நாட்டு எழுத்தாளர்னு சொன்னாங்க. அவரை தெலுங்குன்னு சொல்லி சொல்லிடுவோமா? அவங்க தெலுங்கு பேசுறாங்க வீட்டுலன்னு சொல்லி தெலுங்குன்னு சொல்லி சொல்லிடுவோமா? இது மாதிரி எத்தனை பேர் சொல்ல முடியும்? அதனால வந்து இது கொஞ்ச நாள் இது ரொம்ப வலுத்த கோஷமா தான் இருக்கு. தெலுங்கர் தெலுங்கர் தெலுங்குன்னு. இது வந்து தமிழர், சுத்த தமிழர், பச்சை தமிழர் சொல்லி அதுக்கு வந்து வலு சேர்க்கிற விதமா சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அர்த்தம் பொதிந்ததாக இருக்க வேண்டும்.
மக்கள் வந்து அந்த மாதிரி வாதங்களை நிராகரிக்கத்தான் செய்யறாங்க சார். ஆனா அரசியல் ஆதாயத்துக்காக அந்த மாதிரி பேசக்கூடிய இளைஞர்களை பயன்படுத்தும் நபர்கள் தான் அவங்கள உசுப்பி விட்டு தொடர்ந்து அதை மெயின்டைன் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது.
உசுப்பி தான் விடுறாங்க, உசுப்பி தான் விடுறாங்க. திருப்பரங்குன்றத்துல வந்து திடீர்னு எப்படி அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுச்சு அப்படின்னா, இப்ப வந்து போலீஸுடைய இதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஜாதியா போய் அந்த ஜாதியுடைய இன்னா ஜாதியின் இளைஞர் கூட்டம், அப்படி இளைஞர் பாசறை, இப்படி அங்கிருந்து செய்திகள் போயிருக்கு. ஜாதி அடிப்படையில செய்திகள் போயிருக்கு. நம்முடைய இந்துக்களின் ஒற்றுமையை காக்க வேண்டும், நம்முடைய திருப்பரங்குன்றத்தை மீட்க வேண்டும் சொல்லி போயிருக்கு. எப்படி திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி இது வந்து மக்களுடைய அமைதியை குலைக்கிறது. அதே மாதிரி தான் அப்படி தெலுங்கு நான் தெலுங்குன்னு பேசிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் சார் நிறைய பிரச்சனைகளையும் அந்த பேச்சில் அவர் வந்து தொட்டுட்டு பேசியிருக்கிறாரு. 3 ஆண்டுகள்ல பல துறைகள்ல தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது தமிழ்நாடு அப்படின்னு வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்கள் என்னென்னலாம் வளர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. முதல்ல மெயினான 2-3 விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். ஜிடிபியில தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு அதிகரிச்சிருக்குது. குரோத் சைஸ்ல வந்து இந்தியாவில 2வதாக இருக்குது. எக்கானமி சைஸ்ல வந்து 2வதாக வந்திருக்குது. பட்டினிச்சாவு இல்லாத மாநிலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வரிசையாக சொல்றாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லிட்டு பட்ஜெட் ஒன்றிய பட்ஜெட்னு போடுறீங்களே, அதுல தமிழ்நாட்டினுடைய பெயரே இல்லாம இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்டால், அதை வந்து தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா இவங்கெல்லாம் வந்து வரி பகிர்வை என்ன ஷேர் கொடுத்தாங்களோ அதை அப்படியே கேட்கறாங்க, இது போன்ற ஒரு அற்ப மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்னு இன்றைக்கு அமைச்சர் ஒருவர் சொல்றாரு, ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு.
இல்லை, நம்ம அப்படி கேட்கல. தமிழ்நாட்டுல வந்து அப்படி என்னைக்குமே சொல்லலை.
கேட்கல, யாருமே கேட்கல, அப்படி யாருமே அப்படி கேட்கல.
நம்ம யாருமே அப்படி கேட்கல. நம்ம சொல்றது என்னன்னா, அது ஒரு உதாரணத்தின் மூலம் சொல்றது அப்படின்னா, இது ஒரு குடும்பத்துல ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்தா அந்த சவல பிள்ளைக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும். எல்லாருமே அதுக்கு மனசு வந்து தான் அந்த பிள்ளைய ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்துருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்க அதே நேரத்துல நல்லா வளர்ந்த ஒரு பிள்ளையை பார்த்து நீ போதுமான அளவு வளர்ந்துட்டு இனிமே உனக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னா பட்டினி போடுறதா? அதைத்தான் கேட்கிறோம். எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு தகுந்தபடி அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யார்ட்ஸ்டிக் வைங்க. வெறுமனே பாப்புலேஷன் கிரைட்டீரியா மட்டும் வைக்காதீங்க. இன்னைக்கு வச்சிருக்காங்க அந்த இதுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் கிரைட்டீரியா ரொம்ப தின்னா இருக்கு. அதைத்தான் கேட்கிறோம், இதை வந்து சரிப்படுத்துங்கன்னு. இதுக்கு இப்படி ஒரு மத்திய அமைச்சர் பதில் சொல்லியிருக்காருன்னா அந்த மத்திய அமைச்சர் இதெல்லாம் கீழே தெருவில் இறங்கி பேசுறோம்னா நம்மளும் இன்னும் அதிகமா பேசலாம், அவர் பேசுற மாதிரி பேசலாம்.
தேவர் மகன் சினிமா உதாரணங்களை சொல்லாதீங்கன்னு சில நண்பர்கள் சொல்றாங்க. தேவர் மகன்ல உண்டானதுதான் நினைவுக்கு வருது. என்னையும் அருவாள் எடுக்க வச்சுட்டீங்களேடா அப்படின்னு கடைசியாக
கமலஹாசன் கேட்பேன்.
கமலஹாசன் கேட்பார். அந்த மாதிரி தான் வருது. எல்லாருக்குள்ளேயும் மிருகமும் இருக்கு, மனிதமும் இருக்கு. உனக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற மனிதம் எனக்குள்ள விழிச்சிட்டு இருக்குது, எனக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற மிருகம் உனக்குள்ள விழிச்சிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு விளக்கமும் அதுக்கு சொல்லுவாரு.
ஆமா,
அது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இவங்க வந்து ஒரு சிலர் அரசியலினுடைய தன்மையை வந்து கீழே கொண்டு வந்து இறக்கி வைக்கிறதன் காரணமாக, அதன் மூலமாக அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியவர்களும் அவங்களுக்கு நிகராக வந்து பேச வேண்டிய சூழல் சில சமயங்கள்ல வந்து விடுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு சார்.
இந்த அமைச்சர் சொல்றதெல்லாம் சொல்றீங்களேங்க, பிரதம மந்திரியே வந்து தேர்தல் சமயத்துல வந்து உங்ககிட்ட வந்து 2 மாடு இருந்தா அதுல ஒரு மாடை வந்து வெளிநாட்டுல இருந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இங்க வந்திருக்காங்களே அவங்களுக்கு கொடுக்க பாக்குறாங்கன்னு சொல்லி பேசினாங்க. பிரதம மந்திரியே அப்படி பேசினார். எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுச்சு?
எப்படி பேசலாம்?
இப்ப இதெல்லாம் தான் உண்மையான அச்சம். இப்படியெல்லாம் பேசும்போது பிரதம மந்திரி பேசுற பேச்சு தவறு என்று சொல்லாமல் அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்காம, கடைசியில் அவருக்கு நோட்டீஸ் கொடுக்காம பார்ட்டிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. இல்ல பார்ட்டி என்ன பண்ணோம், இண்டிவிஜுவல் தானே பேசினாரு, அதனால தேர்தல் ஆணையத்தை இப்படி வந்து கைப்பொம்மையாக ஆக்கிவிட்டு அவலத்தை இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால இப்படிலாம் பேசுவாங்க, இதுக்கு மேலேயும் தான் பேசுவாங்க. ஏன் ஆர் ராஜாவை பார்த்து பார்லிமெண்ட்ல வச்சு ஒருத்தங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த மினிஸ்டரோ உறுப்பினரோ சும்மா இல்லைன்னா சரி இதுல ஏடியை வச்சு உள்ள அனுப்பிடுவோம்னு மிரட்டலையா?
ஆமா, இதுல வரிசையாக தமிழ்நாடு பெற்ற வளர்ச்சி, இப்போது செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள், இதற்கு ஒன்றிய அரசிடமிருந்து உதவி எதுவும் பெரிய அளவுல கிடைக்காமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணி பேசிட்டு அதுல ஒரு சென்டென்ஸ் சொல்றாரு சார், தமிழ்நாட்டுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அரசு ஒன்றியத்தில் இருந்திருந்தால் தமிழ்நாடு இன்னும் நிறைய முன்னேறி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் டபுள் என்ஜின் மாதிரி தான் உணர்வு கிடைக்குது. அப்ப இந்த மாறுபட்ட கட்சிகள் ஆட்சியில இருந்ததுன்னா மாநிலங்களுக்கு எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது உறுதிப்பட்டு கொண்டே போகுது அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமா ஆமா. ஆனா காங்கிரஸ் ஆட்சி மேல பல விமர்சனங்கள் நானும் எழுப்பியிருக்கேன். ஆனா இந்த கீழ்த்தரமான போக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது கிடையாது. இப்ப நாங்கெல்லாம் வந்து அலோகேஷன் வந்து டிசைட் பண்ணும்போது பிளானிங் கமிஷன் வந்து கிரைட்டீரியா கொடுக்குது. அந்த கிரைட்டீரியா பேஸ் நாங்கள் அலோகேஷன், ஃபினான்ஷியல் அலோகேஷன் கொடுக்கும்போது அதைத்தான் பார்ப்போம் ஒழிய எந்த கட்சி ஆட்சியில் இருக்குன்னு பார்க்க மாட்டோம். அதிகாரிகள் வந்து நாங்க கொடுக்கறது வந்து அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா ஒரு ஃபார்முலா இருக்கு, அந்த ஃபார்முலா படி நாங்க கொடுக்குறோம், அது அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு அது மாதிரி இல்லையே. அதனால இன்னைக்கு ஆளுங்கட்சி வந்து இரட்டை என்ஜின் இருந்தா நீங்க பொழைச்சிங்க, இல்லைன்னா நீங்க பொழைக்கிறேன்னு சொல்றது வெளிப்படையா பேசுறாங்க. அப்படி இருந்தா தான் வளர்ச்சி நடக்கும் அப்படின்னு. அதனாலதான் ஸ்டாலின் வந்து அப்படி பேசுவதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார். எங்களுக்கு அனுசரணையான ஒரு கட்சி இருந்திருந்தால் இன்னும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான நிதி கிடைத்திருக்கும், அதன் மூலம் இன்னும் நாங்கள் அதிகமாக வளர்ச்சி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல இவங்க வந்து இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்லை. அப்ப அந்த நிதியை கொடுக்காத போது செய்ய வேண்டிய வெல்ஃபேர் மெஷர் இவங்க செய்யாம இருக்க முடியாது. அதுக்காக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி கடன் வாங்கின உடனே உடனடியாக இங்க உள்ள எதிர்கட்சி தலைவர் குய்யோ முறையோன்னு கூக்குரல ஆரம்பிக்கிறார். இப்படியா கொடுக்கறது, இப்படியா கடை வாங்குறது, நாடு நாசமா போச்சுங்கிறாரு. இவங்க வந்து ஜிடிபியில வந்து எவ்வளவு வாங்க முடியுமோ, இது நிதி மேலாண்மை எதை அனுமதித்திருக்கிறதோ அதுக்குள்ளதான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 2014 வரைக்கும் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாங்களோ இந்த நாட்டுல 1947ல இருந்து 2014 வரைக்கும், அதை விட அதிகமாக இந்த 10 வருஷத்துல வாங்கியிருக்காங்க. இந்த வருஷத்து பட்ஜெட்ல 24 வருமானம் எங்க இருந்து வருது? ஒவ்வொரு ரூபாய்க்கும் 18% இன்கம் டேக்ஸ் இருந்து வருது, 17% ஜிஎஸ்டி இருந்து வருது, 14% வந்து கார்பரேட் டேக்ஸ் இருந்து, இப்படிலாம் போட்டா 24% வந்து எக்ஸ்டர்னல் பாரோயிங்ல இருந்து கடன் வாங்கித்தான் நாங்க இதை பண்ண போறோம்னு சொல்றாங்க. அடுத்து செலவுன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம செலவழிக்கிற ஒவ்வொரு ரூபாயிலையும் 20 ரூபா வந்து 20 பைசா வந்து கடனுக்கான வட்டியை திருப்பி கொடுக்கறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்தையும் கெடுப்பாங்க. ஒரு மாநிலம் சரியா வளர்ந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது கொடுக்க வேண்டியதும் கொடுக்காம இருப்பாங்க. இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப அவங்க.
இதுல ஒன்றிய அரசு இங்கு தமிழ்நாட்டுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ஒன்றிய அரசுக்காகத்தான் முயற்சி பண்ணணும். ஆனா நீங்க தமிழ்நாட்டுல வந்து 40 இடங்களையும் கொடுத்துட்டீங்க. ஆனா வேற சில மாநிலங்கள்ல உங்களை போன்ற முடிவுகள் வராத காரணத்தினால குறைந்த மார்ஜின்ல பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துருச்சு, கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் திரும்பவும் சுட்டி காட்டிட்டு, கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் கொஞ்சம் ஒழுங்கா போகும், பெரிய அளவுல வேறுபாடுகள் பாகுபாடுகள் இருக்காது, ஜனநாயகம் மதிக்கப்படும், கூட்டாட்சி மதிக்கப்படும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா எதுவுமே நடக்கல. பாஜக அரசு தன்னுடைய பாசிச சர்வாதிகார எதேச்சதிகார தன்மையை கைவிடாமல் பழையபடியே நடந்து கொள்றதை தான் பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சார்.
ஆமா, அதான் நடக்குது. இந்த வக்ஃப் போர்டு பாருங்க, அதாவது இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா காரியம் பண்றாங்க. வக்ஃப் போர்டுல வந்து அந்த இதுவரைக்கும் இருந்த சட்டத்திலேயே வந்து சில ஒழுங்கீனங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருந்தன. சில பேருடைய சர்வாதிகாரம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தன. இவங்க இது ரொம்ப புத்திசாலித்தனமா அதை எடுத்துட்டு அதெல்லாம் இருக்குன்னு பாயிண்ட் அவுட் அந்த மாதிரியான சில பெரியவர்களுடைய செல்வந்தர்களுடைய சர்வாதிகாரம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்போது முஸ்லிம்கள்ல வந்து ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வந்து அதை பத்தி வருத்தப்படுவாங்க, இப்படி இருக்கக்கூடாதுன்னு. அப்ப இவங்க அதையெல்லாம் திருத்தும் போது முஸ்லிம்கள்ல பல பேர் அதை ஆதரிப்பாங்க. ஆனா அதை திருத்துறதா கொண்டு வந்துட்டு அடுத்து இவங்க என்ன செய்வாங்க, வக்போர்டுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து எப்படி வந்து முஸ்லிம்கள் அல்லாத பகுதிகளுக்கும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு அதுக்கு தகுந்த ஓட்டைகளோட ஒரு புது சட்டத்தை கொண்டு வருவாங்க. இதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த விவசாயிகள் சட்டம் தான். விவசாயிகள் சட்டம் வந்த பொழுது மண்டி இஷ்யூல வந்து சில பிரச்சனைகள் இருக்கு. நமக்கு மண்டிஸ் கிடையாது தமிழ்நாட்டுல, வடநாட்டுல இருக்கு. அதுல சில பேருடைய சர்வாதிகாரம் வந்துருது அப்படின்னு சில பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை தீர்க்கிறோம்னு சொல்லி கொண்டு வந்தது வந்து எதுல கொண்டு போய் முடியும்னு சொல்லி விவசாயிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. Your solutions are worse than our problems அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை சண்டை போட்டது காரணமே அதுதான். உங்களுடைய தீர்வு எங்களுடைய இன்றைய சிக்கலை விட இன்னும் அதிகமான சிக்கல்களை உருவாக்கும். இது மாதிரி தான் எல்லா இதுலையும் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. இப்போ இது கூட்டாட்சி வந்ததுக்கு அப்புறம் வக்ஃப் போர்டு இது மாதிரி பண்ணுது, அடுத்து எங்க கை வைக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது.
பாயிண்டட் ரெஃபரன்சஸா இருக்கு சார் அந்த பேச்சு. ஒரு பொதுக்கூட்டத்துல சாதாரணமா பேசுற பேச்சாக இல்லை, அந்த ரிட்டாரிக்கா இல்லாம ஸ்பெசிபிக்கான சப்ஜெக்ட், ஸ்பெசிபிக்கான சார்ஜஸ் அப்படின்னு அந்த பேச்சு ஃபுல்லா இருக்கு. அதுல மாநிலங்களுக்கு திட்டங்களை கொடுத்து தாங்களும் அந்த மாநிலத்துல வளர்றது அப்படிங்கிற அணுகுமுறையே இல்லாம மதவாத அரசியலை நடத்தி மக்களிடத்துல இருந்து ஓட்டு அறுவடை செய்து காலத்தை ஓட்டுறதுக்கு நினைக்கிறாங்க அப்படின்னு டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்கார் சார்.
ஆமா, நம்பர் 1 உங்ககிட்ட கொஞ்சம் மாறுபடுறேன். அவர்கிட்ட எப்பயுமே ரிட்டாரி கிடையாது. அவர் அது மாதிரி வந்து
ரிட்டாரிக் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
கேட்பார் கேட்பார் பிணி
பொதுவாக அரசியல் தலைவர்களுடைய ரிட்டாரிக்கை வச்சுட்டு நான் சொன்னேன். இவர் எப்பவுமே இந்த மாதிரி தான் பேசுறாரு. கரெக்ட்.
ப்ராக்டிக்கல் தான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு நெய்பர் நம்மகிட்ட வந்து பேசுற மாதிரி தான் அவர் பேசும்போதே நமக்கு வந்து இருக்கும்.
ஆமா ஆமா,
அது மாதிரி அவருடைய பாடியே அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி.
கரெக்ட்.
திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பாணி. இதுல வாழைப்பழத்துக்குள்ள மருந்தையும் வச்சு கொடுக்குறாரு. தன்னுடைய இயல்பான மொழியில என்னென்ன அநீதிகள் நடக்கின்றன அப்படிங்கிறத இன்னும் விளக்கமா வந்து சொல்றாரு. சொல்ல வேண்டிய கட்டாயத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, ஆட்சி புரிபவர்களும் இருக்கிறார்கள்.
அதான் அதோட சேர்த்து அந்த தெலுங்குல அந்த பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீலு லேது அப்படின்னு. பெயர் தான் பெரிய பேரு, ஆனா குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு அர்த்தம் அப்படின்னு. அதே மாதிரி ஒன்றிய பட்ஜெட்டுங்கிறது பெரிய பட்ஜெட்டு, ஏராளமான பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டு. ஆனா அதுல தமிழ்நாட்டுக்கு என்று எதுவுமே இருக்காது. எல்லா தரப்பையும் ஏமாத்துது. எந்த ஒரு குறிப்பிட்ட தரப்பையும் அவர்கள் ஆதரிக்கிற மாதிரி தெரியல. அந்த 12 லட்சம் எக்ஸம்ஷன் இன்கம் டாக்ஸ் அப்படின்னு சொல்றது கூட, 12 லட்சம் இன்கமுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு எக்ஸம்ஷன் சொல்றது கூட ஒரு 2% நபர்களுக்கு தான் பெனிஃபிட்டா இருக்குமே தவிர பரந்த மக்களுக்கு அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு அதையும் சொல்றாரு. அதை தாண்டி என்னென்னலாம் நாட்டுல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் வரிசையாக குறிப்பிடுறாரு. 4 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிற உழவர்களுக்கு ஒரு சொல்யூஷனும் இல்லை. கல்விக்கு மொத்தமே 2.3% தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. சுகாதாரத்துக்கு மொத்தமே 1.8 தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது கல்வியும் சுகாதாரமும் இரு கண்கள்னு நம்ம தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இந்திய அளவுல அதற்கான ஒதுக்கீடுகள் வந்து இல்லை, சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை அப்படிங்கிறது தான் அதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அது where will it lead us அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக வருது சார்.
எல்லாமே சரியான கேள்விகள் தான். அதனால் அதற்கு விடை கொடுக்க மாட்டார்கள். இது அரசியல் ரீதியாக அவங்க எதிர்கொள்ள மாட்டாங்க. அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்க, பொத்தாம் பொதுவா தமிழகத்திற்கு இதுவரை 8,342 கோடி ரூபாய் 37 நயா பைசா கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஒருத்தர் பேசுவார், ஒரு புள்ளி விவரம் பேசுவார்.
எதிர்கொள்ள
போர்ட்டுக்கு செலவழிச்சது, ஏர்போர்ட்டுக்கு செலவழிச்சது, இதெல்லாம் தமிழகத்துக்கு செலவழிச்சது பாரு. வெல்ஃபேர் மெஷர்ஸ்ங்கிறது என்ன வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, 4 கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். இவரை கட்டி கொடுத்தாரு. அந்த ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து இவருடைய பங்கு என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பங்கு என்ன? அதுக்கு பிரைம் மினிஸ்டர் யோஜனான்னு பேர் வச்சதே வந்து ஒரு மோசடி. அப்படி பண்றாங்க, சத்தம் போட்டு பண்றாங்க, திரும்ப திரும்ப அப்படி பேசுறாங்க.
ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு போர்ஷன் மட்டும் உங்களுடைய அனுமதியோட ஃபுல்லாவே பேசிடலாம்னு நினைக்கிறேன். சொல்லி உங்க முன்னாடி வச்சிடுறேன் சார், பகிர்ந்துக்கிறேன் சார். பீகார்ல தேர்தல் வரப்போகுதுங்கிறதுனால பீகார் பீகார்னு சொல்றாங்க. பீகாருக்கோ ஆந்திராவுக்கோ திட்டங்களை கொடுக்க வேண்டாம், நிதி ஒதுக்க வேண்டாம்னு நாங்க ஒரு காலத்திலயும் சொல்லல, ஏன் எங்களை புறக்கணிக்கிறீங்கன்னு தான் கேட்கிறோம் அப்படின்னு அது நேற்று நைட்டு பேசியிருக்கிறாரு. ஆனா இங்க வந்து அவர்களை எல்லாம் புறக்கணிக்க சொல்லி கேட்கிற மாதிரி ஒரு தியரியை அங்க முன்வைக்கிறாங்க ஒரு பக்கம். அதையெல்லாம் சொல்லும் போது தமிழ்நாட்டுக்கான புதிய சிறப்பு திட்டம் உண்டா? இல்ல. தமிழ்நாட்டுக்கான புதிய ரயில்வே திட்டம் உண்டா? இல்ல. ரயில்வே திட்டங்களுக்கு நிதியாவது கொடுக்குறீங்களா? இல்ல. சென்னை மெட்ரோ 2ஆம் கட்ட பணிகளுக்கு நிதி உண்டா? இல்ல. பெஞ்சல் புயலுக்கு இழப்பீடு உண்டா? கிடையாது. மிக்ஜாம் புயலுக்கு இழப்பீடு உண்டா? அதுவும் கிடையாது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி உண்டா? அதுவும் கிடையவே கிடையாது. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கு நிதி இருக்குதா? அதுவும் இல்ல. அது இன்னைக்கு செய்தியாக வந்திருக்குது சார். அது அந்த NEP ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால
இல்ல, அது ரொம்ப பெரிய தப்புங்க. ஏன்னா ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் வந்து NEP வர்றதுக்கு முன்னாடி வந்தது.
தப்பு முன்னாடி வந்து
அந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் இவ்வளவு பங்கீடு கொடுக்கணுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னைக்கு திடீர்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு நீ எதை செய்யலைன்னா நான் அங்கிருந்து காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் இருக்கு இதுல? எதேச்சதிகாரங்கிறதுக்கு இதை விட பெட்டர் எக்ஸாம்பிள் கொடுக்கவே முடியாது.
கொடுக்க முடியாது. இதான் மாநிலங்களுக்கு நிதி தராத ஒன்றிய அரசு கடன் தருது மாநிலத்துக்கு, அதுவும் வட்டி இல்லாத கடனா. வடக்குல நடக்கிறது ஆட்சியா இல்ல வட்டி கடையா? அப்பா பிள்ளைகளுக்கு படிப்புக்கு காசு, உடைகளுக்கு காசு, உணவுக்கு காசு அப்பா சம்பாதிச்சு குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்க்கணுமா, இல்ல அதையெல்லாம் கடன் கொடுக்குறேன் நீ வளர்ந்து எனக்கு திருப்பி கொடுன்னு சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வியோட அந்த விஷயத்தையும் அணுகிறாரு. மக்களிடத்துல எளிதாக போய் சேரும்படியாக ஒரு அணுகுமுறையாகவும் அது இருக்கு.
சுருக்கமா சொல்றதுன்னா, Mister Stalin speaks people's language. மக்களுடைய மொழியில் பேசுகிறார், மக்களுடைய மொழியில் பேசுகிறார்.
People's language அது எப்போதுமே, அது நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒருவர் நம்மோடு உரையாடுவதை போலதான் எப்போதுமே அவருடைய மொழி இருக்குது. மொழி ஆளுமையை காட்டுவதற்கான முயற்சிகள், கற்றுக்கொண்ட விஷயங்களை உடனே இங்க வந்து சொல்லக்கூடிய அரிப்பு, அந்த மாதிரி எதுவுமே அவரிடத்துல கிடையாது. அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அந்த பிரச்சனைகளை பற்றி எளிய மொழியில நேரடியாக பேசக்கூடிய வேலையை தான் செய்யறாரு. மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய வேறு சில பேச்சில வரக்கூடிய பலவீனம் அது எதுவும் இல்லை. அந்த வகையில அதுவும் வந்து ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்குது.
ஆமா,
சிலருடைய பேச்சை படிக்கிறதோ அல்லது கேட்பதோ மிகப்பெரிய துன்பமாக இருக்கு. அந்த மாதிரி இல்லாம இருக்குது இது. நீங்க நிதியை கொடுக்காம இருக்கலாம், ஆனா நாங்க நீதியை அடையாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். எங்களுக்கான நீதியை நாங்கள் போராடி பெற்றே தீர்வோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் வேண்டுமென்றால் வஞ்சிப்பவர்களாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் வாழ வைப்பவர்கள் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இந்த ரெண்டு இடத்துலதான் அந்த வேகம் வந்து சரியான வார்த்தைகளோட வந்து விழுது.
அதுக்கு பிறகு ஆளுநரை பற்றி கொஞ்சம் பேசுறாரு சார். ஆளுநர் வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கணக்கிலே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. பொருளாதார ஆய்வறிக்கை தமிழ்நாட்டை பாராட்டுது, ஆனா ஆளுநரிடம் இருந்து அப்படி வரல. ஒரு இடத்துல போய் கல்வி நல்லா இருக்கு, பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல போய் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று சொல்கிறார். அவருடைய நோக்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சியை, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை வர விடாமல் செய்வது அப்படின்னு ஒரு நோக்கத்தோட செயல்படுவதை போலதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு அவரு. அதோட அந்த ஒரு நகைச்சுவை உணர்வோட சொல்லக்கூடியதை மக்கள் சீரியஸா எடுத்துக்கிறாங்களான்னு சந்தேகம் வருது. என்ன கேட்டீங்கன்னா நான் ஆளுநர் இங்கேயே தொடரணும்னு தான் விரும்புவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அது அவர் தான் நமக்கு வேகத்தை கொடுக்கிறாரு, அவர் தான் நமக்கான பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, ஆளுநர் அண்ணாமலை ரெண்டு பேருமே இருந்தா நல்லதுதான்.
அண்ணாமலை ரெண்டு பேரையும் சொல்றாங்க. ஆமா,
இந்த திரு ரவி ஆளுநராக இருக்கிறதுனால தான் இவர் பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு.
நிர்பந்தம்.
இல்லைன்னா இவர் பேசெல்லாம் வந்து ரெண்டாவது தரம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு அர்த்தம் இல்லாத சிறுபிள்ளைத்தனமான பேச்சார்.
இது அதுக்கப்புறம் இந்த மத நல்லிணக்கம், அது அந்த விஷயத்தையும் முக்கியமான சப்ஜெக்ட் சார். இப்போ அது ஹைலைட் பண்ணியிருக்கிறாரு. அவரவர் கடவுள், அவரவர் நம்பிக்கை, அவரவர் விருப்பம் இப்படின்னு அமைதியாக தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்க எல்லா சமய விழாக்களும் தினமும் நடந்துட்டு தான் இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் அங்க கூடுறாங்க, அமைதியாக வீட்டுக்கும் திரும்பி போறாங்க. இதுல ஏதோ ஒரு சர்ச்சையை தூக்கிட்டு வந்து கலவரம் பண்றதுக்காக சிலர் முயற்சி செய்யறாங்க. அவங்கள ஒரு நாளும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எல்லாரையும் மதிக்கக்கூடிய வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் நெறியாக வழிகாட்டிகளாக கொண்ட தமிழ்நாடு அப்படின்னும் அந்த ஏரியாவையும் முழுக்க தொட்டிருக்கிறார் சார். அது இன்றைய
ஆமா, கலவரம் தூண்டுறதுக்குன்னே இருக்கிறாங்கங்க. இப்ப இவ்வளவு வந்து ஆண்டாளை வந்து தேவதாசி அப்படின்னு சொல்லி சொன்னாரு வைரமுத்து. அதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா அந்த தேவங்கிற வார்த்தையை கட் பண்ணிட்டு ஆண்டாளை தாசின்னு சொன்னான்னு சொல்லி ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தை அவிழ்த்து விட்டு ரொம்ப பெரிய கலவரத்தை தூண்டி விட்டாங்க நேரம். ரொம்ப பெரிய கலவரத்தை தூண்டு. அதே மாதிரி தான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து என்ன சிக்கந்தர் பாஷா தர்கா வந்து என்ன திடீர்னு சொல்லி ஏதாவது கோயிலை இடிச்சா வந்தது? இதையும் பாபர் மசீதையும் கம்பேர் பண்ண என்ன அர்த்தம் இருக்கு? பாபரில இதை வந்து தொல்லியல் ஆய்வாளர் வந்து தோண்டி பார்க்கும்போது ரெண்டு விஷயம் கண்டுபிடிச்சாங்கல்ல. பாபர் மசீத் வர்றதுக்கு முன்னாடி அங்க வந்து ஒரு இந்து மத கோயில் இருந்தது, அதுக்கு முன்னாடி அங்க ஒரு புத்த மத கோயில் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றனன்னு சொன்னாங்கல்ல. ஏன் அப்ப அது புத்திஸ்ட் கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே? கொடுத்துலாமா?
ஆனா இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது. ஆனா இது மாதிரி வேணும்னே வந்து ஒரு இதை மதக்கலவரத்தை இனக்கலவரத்தை தூண்டி விடுறது. திருப்பரங்குன்றத்துல வந்து முழுக்க முழுக்க தூண்டப்பட்ட, ரொம்ப எஃபர்ட்ஸ் எடுத்து தூண்டப்பட்ட ஒரு விஷயம் அது. நான் சொன்னேன்ல உங்ககிட்ட ஏற்கனவே, பல ஜாதி இளைஞர் பாசறை, இளைஞர் கூட்டம், இது மாதிரி அந்தந்த ஜாதி பேரை போட்டு அவங்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறாங்க, நம்முடைய இந்து மதத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா, என்னாலானதை நான் செஞ்சுட்டேன், இனி டெல்லி தன்னாலானதை பார்த்துக் கொள்ளட்டும்னு பேரறிஞர் அண்ணா பேசும்போது ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்போ அதேதான் முதலமைச்சரும் சொல்றாரு, உங்களால முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டை வஞ்சித்து பாருங்கள், எங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்க தடைகளை எல்லாம் கடந்து தமிழ்நாட்டை வளர்த்தெடுப்போம் அப்படின்னு முடிக்கிறாரு சார். அந்த
இவங்க பண்ண சில காரியங்கள் வந்து ஃபியூச்சரிஸ்டிக். இந்த முதல்வர் பண்ணதுல சில காரியங்கள் வந்து ஃபியூச்சரிஸ்டிக். அந்த இளைஞர் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறது it's futuristic scheme.
breakfast
அதாவது பெண்களுக்கு வந்து அந்த இலவச இது பேருந்து பயணம் அப்படின்னு சொன்னது வந்து இன்னைக்கு பல பெண்கள் வந்து, நான் இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மாவட்டங்கள்ல வந்து கிராமப்புற பகுதிகளில் போய் நான் விசாரிக்கும் பொழுது அங்க உள்ள அந்த ஏழை பெண்மணிகள் வந்து சொல்றாங்க, ஐயா இதுக்கு முன்னாடி நான் சமைக்க முடியாது, என் புள்ள பட்னியா தான் போனான், ஸ்கூலுக்கு பட்னியா தான் போனான் இப்படின்னு சில பேர். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, அறக்க பறக்க சமைச்சிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிக்க ஓடணும் சாமி, அதுல இருந்த கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இது எல்லாமே வந்து by a single stroke of pen he has solved it. இது சாதாரணமான விஷயம் கிடையாது. பெண்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்திற்கு முன்னேற்றுவதற்கான முதல் அடிப்படை படி. அதை இவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க வந்து பண்ண பல நல்ல காரியங்களோடு சேர்த்து இந்த காரியங்கள் மிகச் சிறப்பான இடத்தை பெறும். அதனால இதெல்லாம் பண்றதுக்கு வந்து பண்ணும் பொழுது இப்படி எல்லாம் கொடுக்குறாரு, இலவசமா பஸ் பயணம் கொடுக்குறாரு, அதுக்காக கடன் வாங்குறாருன்னு ஒருத்தர் பேசினார்னா அவரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஆட்சியில் இருக்கிறோம், இது போன்ற நெருக்கடிகளை பற்றி மக்களிடத்துல நேரடியாக பேசுறதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கும். அந்த மாதிரி சூழல் எல்லாம் கடந்து வந்துடுச்சு சார் இப்போ உள்ள பொசிஷன். ஏன்னா எந்த திசையிலையும் வேலை செய்ய முடியல, ஒரு மாதிரி முழுக்க முழுக்க முடக்குவதற்கான சூழலுக்குள்ள வந்துட்டாங்க. கடன் வாங்கித்தான் நிர்வாகம் நடத்தணும் அப்படிங்கிற சூழலுக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப கடன் வாங்கினா இங்க உள்ள லோக்கல் அப்போசிஷன் பார்ட்டி என்ன சூழல்ல எல்லாமே நடக்குதுங்கிறது தெரிந்தும் தெரியாததை போல இது ஒரு சாக்கு கிடைச்சிடுச்சு இவங்களை திட்டுவோம் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு போக்கையும் பார்க்கிறோம். அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இது ஒன்றியத்தை கண்டிக்கக்கூடிய ஒரு கூட்டம் மட்டும் இல்லை, 2026 பாஜகவையும் அதிமுகவையும் பாடம் புகட்டக்கூடிய ஒரு தேர்தலாகவும் அந்த தேர்தலை பார்க்கணும்னு சொல்லி பேச்சை முடிக்கிறாரு.
26 பற்றி உங்களுடைய பார்வையோட நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் சார்.
சார், நான் 26 பத்தி இன்னைக்கு ஜோசியம் சொல்ல மாட்டேன். ஆனா இன்னைக்கு தேர்தல் நடந்தால் திமுக தான் நிச்சயமாக ஜெயிக்கும்.
சொல்ல முடியாது. விஜய்
அன்னைக்கு தேர்தல் நடந்தாலும் திமுகவின் சாதனைகள் நிச்சயமாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
இருக்கும்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரி சார், ஓகே சார், ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 சார். நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.